Welcome to Trending Cine Newzz. Sun டிவியில் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்க கயல் சீரியல் வந்துட்டு கயல் எழிலோடைய திருமணம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த சீரியலை இதோட வந்துட்டு ஏற கட்டிடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கும்போது இதில் புது ட்விஸ்ட்டாக வந்துட்டு ஒரு புது கேரக்டர் வந்துட்டு இன்க்ளூட் பண்ண போகிறாங்க. அது யார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆகிற இந்த கயல் சீரியல் வந்துட்டு டிஆர்பி ரேட்டிங்கில் எப்போவுமே வந்துட்டு டாப் ஃபைவ்ல இந்த சீரியல் இடம் பிடிச்சிட்ருக்கு. லைஃப்பில் வர பிரச்சனைகளையும் சொந்தக்காரங்க தர டார்ச்சரையும் வந்துட்டு சமாளித்து இது வரைக்கும் கயல் வந்துட்டு போராடி பார்த்துருக்கோம். இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் வந்துட்டு எழில வந்துட்டு கல்யாணம் பண்ணது தான் வந்து கயலுடைய ஒரு பெஸ்ட் அச்சீவ்மெண்ட்டாக வந்து இருந்தது. இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி முடிக்கவே வந்து இவ்வளோ பிரச்சனைகளை வந்து தாண்டி வந்த கயலில் இந்த சீரியல் இதோட முடியுது அப்படின்ட்டு எல்லாரும் வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த சீரியலுடைய டீம் தரப்புலேருந்து இந்த சீரியல் இதோடு முடியல, இனிமே தான் வந்துட்டு ஆரம்பமே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு புது கேரக்டரை வந்துட்டு இன்க்ளூட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒரு கிளிப்பிங்கை வந்துட்டு சஞ்சய் வந்து அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் வந்துட்டு போட்டிருக்காரு. உங்களால் இந்த கேரக்டர் யார் அப்படின்ட்டு ஜட்ஜ் பண்ண முடிந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு அவருடைய இன்ஸ்டா பக்கத்தில் போட்டிருக்காரு. அது யார் அப்படின்றத வந்து இன்னும் நம்மளுக்கு தெரியல. புதுசாக வரப்போகிற கேரக்டர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டு விட்ருங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.